டிசம்பர், எங்க அக்கா பேர் பிரியங்கா. டிசம்பர் 25ஆம் தேதி ஒன்று நடந்துச்சு. அவனுடைய கணவர் ஜெஃப்ரின் டேவிட்சன் வந்து எங்க அக்காவை மடத்தனமா அடிச்சிருக்காரு. லேண்டு கேட்டு, லேண்டு எங்க அம்மா ஒரு லேண்டு வாங்கி கொடுத்தாங்க. அதை தான் நான் பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு எங்க அக்காவை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கும் மோதல் ஏற்பட்டு அவர் நல்லா அடிச்சு எங்க அக்கா வெளியே வரட்டிட்டாரு. எங்க அக்கா அழுதுட்டே வெளியே வந்திருக்கா. வெளியே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கா இந்த மாதிரி ஆயிருக்குன்னு. ஆனா எங்ககிட்ட எதுவும் சொல்லல. பேக் பண்ணி எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு சென்னைக்கு போகலாம், போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரலான்னு போயிருக்கா. உடனே இவர் வந்து எங்க ஜெஃப்ரின் டேவிட்சன் எங்களுக்கு கால் பண்ணாரு. பிரியங்கா அந்த மாதிரி எங்கிட்ட சொல்லாம வெளியே போயிட்டா, பேக்லாம் எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க. உடனே நாங்க என்ன மருமகன் என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, தெரியல உங்க பிள்ளை தான் போயிட்டு என்னன்னு அவட்ட கேட்டு வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க சரி ஓகே, நம்ம ஜெஃபை தான் கால் பண்றாங்களே இப்படி சொல்றாங்களே, நம்ம பிள்ளைகிட்ட என்னன்னு கேட்போம்னு சொல்லிட்டு கால் பண்ணி, என்னம்மா என்னாச்சு, எங்க போறாம்மா, பேக்லாம் தூக்கி வச்சிருக்கியாமே, தம்பிக்கே சளி பிடிச்சிருக்கேன், சளி பிடிச்ச பையனை இப்படி தூக்கிட்டு அலையிறியேன்னு எங்க அம்மா அவளை திட்டினாங்க. அவ என்கிட்ட அப்பம்மா இல்ல மம்மி அவன் என்ன அடிச்சுட்டான்னு சொல்லியிருந்தான். அப்படி அம்மா என் தங்கம் வீட்டுக்கு வான்னு நாங்க சொல்லியிருப்போம். என் தங்கம் வீட்டுக்கு வான்னு நான் கூப்பிட்டுருப்போம். அவ இல்ல மம்மி ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி மம்மி நான் வீட்டுக்கு போறேன், நீங்க அவங்கள என்னை கூப்பிட்டு வர சொல்லுங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டா. நல்லா அடி வாங்கிட்டு பிள்ளை கூப்பிட்டு வர சொல்லுங்கன்னு சொன்னோடனே கூப்பிட போய் நாங்களும் கால் பண்ணி மருமகன் போய் அவளை கூப்பிடுங்க வந்துருவா எங்க அக்கான்னு சொல்லியோம். அதே மாதிரி கூப்பிட்டுட்டு போயிட்டான். 31ஆம் தேதி மறுபடியும் அடுத்த கால் வருது. ராத்திரி 12 மணி 12:20க்கு கால் வருது எங்களுக்கு. 12 மணிக்கு தான் ராத்திரி வந்திருக்கான். அவங்களுக்கு அன்னைக்கு கல்யாண நாள். கல்யாண நாளை கொண்டாட போனது எங்க அக்கா கல்யாண நாளை கொண்டாடணும்னு ஆசையா, அவன் கையில இருந்து விஷ் வரும், அவன் கையில இருந்து கிஃப்ட் வரும், அவன் கையில இருந்து எல்லாமே வரும்னு எங்க அக்கா எதிர்பார்த்துட்டே இருந்திருக்கா. காலையில 10 மணிக்கு வெளியே போனவன் வீட்டுக்கு வரவே இல்லை. 12 மணி ஆயிட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்கான். எங்க அக்கா ஆத்திரம் அடைஞ்சு மெசேஜ்லாம் நிறைய பண்ணி, எப்போ வருவா எப்போ வருவா எப்போ வருவா, நான் உனக்கு பிரியாணி வாங்கி வச்சிருக்கேன், எங்க அக்கா புள்ள பாம்போல ஆசைக்கு அவன் அன்புக்கு எதிர்பார்த்து கேட்டிருக்கு. 12 மணிக்கு வீட்டுக்கு வந்து எங்க அக்காவை அடிச்சிருக்கானே, அடிச்சு கொன்னுட்டானே, கொன்னுட்டு எங்களுக்கு 12:20க்கு கால் பண்றான். உங்க பிள்ளை தூக்கு போட்டு செத்துட்டு, தூக்கு போட்டு செத்துட்டுன்னு சொல்றான்.
கொஞ்சம் வரமா, கொஞ்சம் வரணும்.
அப்பதான் ஐயோ எங்க அக்கா தூக்கு போட்டு செத்துட்டாளா, ஏம்மா நம்ம முள்ளையே வீடியோ கால் பண்ணுங்கப்பா, வீடியோ கால் பண்ணுங்க, நாங்க கதறோம். என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல, எதுவும் தெரியல. எங்க அக்கா செத்து போயிட்டா அப்படின்னு சொல்றானேன்னு எல்லாரும் அலறோம். நடு ரோட்ல வந்து நின்று அலறோம். 12:20க்கு நடு ரோட்ல அலறணும். எங்களுக்கு ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிக்குதே, எப்பா நாங்க எனக்கு ஒரு மாதிரி வருதே, அலறணுமே அம்மா, எனக்கு ஒரு மாதிரி வருது, ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, அவன் கொன்னுட்டான்ப்பா கொன்னுட்டான்ப்பா, கொன்னுட்டு எங்களுக்கு கால் பண்ணியிருக்கான்ப்பா. நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணோம். 100 கிடச்சி சார், இந்த மாதிரி எங்க அக்காக்கு ஏதோ ஆயிட்டு சார், தயவு செஞ்சு போய் பாருங்க சார், பார்த்து அந்த பிள்ளைய இது பண்ணுங்க சார், நாங்க வரதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும், அதுக்குள்ள எங்க அக்காக்கு ஏதோ ஆயிடக்கூடாது சார், பறந்து வர முடியாது, பஸ்ல கார் பிடிச்சி தான் வரோம், ஓடி வந்துருவோம் சார், கொஞ்சம் அதுக்குள்ள போய் பாருங்கன்னு சொன்னோம். பார்த்து போலீஸும் அங்க போயிருக்காங்க. எங்க அக்காவை யாருமே ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கல. அந்த பிள்ளை செத்து போயிருக்கு போல. 75% பிள்ளை செத்து போயிட்டு என் பிள்ளை படுத்து கிடந்திருக்கு கான்சியஸ் இல்லாம.
ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா இப்போ?
ஆமா எப்போ அப்போ கொடுக்கலப்பா. அப்ப எங்களுக்கு அந்த இது அறிவே இல்லை. எங்க அக்காவையும் இப்படி செத்து சூசைட் பண்ணிட்டான்னு சொல்றானேன்னு நினைச்சிட்டோம். ஆனா எங்க அவன் பண்ணிருக்க, எங்க அக்கா ரொம்ப கான்பிடன்ஸான போல்டான கேர்ள், அவ பண்ண மாட்டா. இவங்க தான் பண்ணிட்டு எங்க அக்காவை பிளேம் பண்ணிட்டாங்க.
யார் பண்ணாங்க?
கர்த்தாவே.
யார் பண்ணாங்க?
ஜெஃப்ரின் டேவிட்சன் தான் பண்ணாரு. ஜெஃப்ரின் டேவிட்சன் தான் பண்ணாரு. அவ கழுத்தை நெரிச்சிருக்கு. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே சொல்லிட்டாங்க, இது வந்து சூசைட் கிடையாது. சூசைட் அப்படின்னா அவங்க நாக்கு வெளியே தொங்கி இருக்கும். இது சூசைட் இல்ல, இது வந்து கழுத்தை யாரோ நெரிச்சிருக்காங்க. அவக்கு முட்டு ரெண்டு சைடும் காயம் பார்த்தேன்னா, இந்த இடத்துல காயம் பார்த்தேன். அவன் கழுத்தை இப்படி பிடிச்சி இப்படி இப்ப இப்படி பிடிச்சி சவுத்துல செஞ்சிருக்கான். எங்க அக்கா முட்டை போட்டு கீழே விழுந்து இந்த இடத்துல விழுந்து இந்த இடத்துல ரத்த கட்டை நான் பார்த்தேன் என் கண்ணால. இதுதான் நடந்திருக்கு. நான் அதை யோசிக்கல. அதுக்கப்புறம் தான் செக் பண்ண, ஐயோ இப்படிதான் பண்ணி எங்க அக்காவை கொன்னுட்டு தூக்குல போட்டுட்டான்னு போய் சொல்லிட்டானே கடவுளே. இப்ப எங்க அக்கா எங்க அத்தை இல்ல.
உங்க பேருமா? உங்க பேருமா அது? உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு ஐரிங்கா, அவங்க தங்கச்சி.
தங்கச்சியோ?
ஆமா, எங்க அக்கா என் உயிர்.
நீங்க எந்த ஊருமா?
எனக்கு திசையன்விளை, திசையன்விளை பக்கத்துல ரம்மதுபுரம்.
ரைட்மா.